திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. நம்ம விடை தெரியாத கேள்விகள்ங்கிற வரிசையில் கோழி முதல்ல வந்ததா முட்டை முதல்ல வந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு இதுக்கு பதிலே கிடையாது அப்படின்னு நம்ம ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தி நட விளையாட்டாக பேசிக்கிட்டு இருப்போம். இதற்கு பதில் யார்கிட்ட கேட்டாலும் தெரியல. ஆனால் மணிவாசக பெருமான் சொல்கிறார், கோழி முதல்ல வந்ததா முட்டை முதல்ல வந்ததா? அருமையாக ஒரு பாசுரத்தில் சொல்கிறார், விச்சது இன்றியே விளைவு செய்குவாய், விதை இல்லாமலே ஒன்றை உருவாக்குவாய் நீ. ஏன்னா ஊழிப்பிரளய காலத்துல எல்லோ எல்லாவற்றையும் தமக்குள்ளே ஒடுக்கி, பிரணவிஷ்ணுக்களை எல்லாம் தமக்குள்ளே ஒடுக்கி, தான் மட்டும் தனி ஒருவனாக நின்று மீண்டும் இந்த உலகத்தை படைக்கின்றானே அந்த பரம்பொருள். அவனுக்கு விதை ஏது, விச்சு ஏது? தானே படைத்து அருள்கின்றார். ஆகவே மணிவாசக பெருமான் சொல்கிறார், விச்சது இன்றி விளைவு செய்குவாய், விதையில்லாமலே ஒரு பொருளை உருவாக்க உன்னால் முடியும் சாமி, எவ்வளவு பெரிய கருணை உள்ளவன் நீ என்று போற்றி வணங்குகின்றார். ஆக முட்டையிலிருந்து கோழி வந்ததா கோழியிலிருந்து முட்டை வந்ததா என்ற கேள்விக்கு பதில் விச்சது இன்றி விளைவு செய்த பெருமான் திருவடியை வணங்கினால் கிடைக்கும். கோழி தான் வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வித் கோழிக்கு விதை முட்டை, விச்சது இன்றி விளைவு செய்பவன். ஆகவே முட்டையின்றி கோழியை உருவாக்கினான் பரமேஸ்வர பிரபு. ஆகவே விச்சதின்றி விளைவு செய்கின்ற வினை தீர்க்கும் பரமேஸ்வரனை வணங்கி நம்முடைய வினைகளை எல்லாம் நீங்கி நல்வாழ்வு பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க.